வணக்கம். நடைபெற்று முடிந்துள்ள இரண்டு கட்ட மக்களவைத் தேர்தலில் 190 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு முடிந்துள்ள நிலையில் இப்போதே பாஜக சதம் அடித்துவிட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேசியுள்ளார். மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. அதில் 2 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ளன. இன்னும் 5 கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளன. முதற்கட்ட வாக்குப்பதிவில் 102 தொகுதிகளிலும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் 88 தொகுதிகளிலும் என மொத்தம் இதுவரை 190 மக்களவைத் தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றுள்ளது. மொத்தம் 543 தொகுதிகள் உள்ள நிலையில் மீதமுள்ள தொகுதிகளுக்கு மே 7, மே 13, மே 20, மே 26, ஜூன் 1 ஆகிய தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரி பகுதியில் பாஜக சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உரையாற்றியுள்ளார். அப்போது பேசிய அமித் ஷா, இதுவரை 2 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடந்துள்ளது. அதன் முடிவை அறிய விரும்புகிறீர்களா? மோடிஜி செஞ்சுரி அடித்துள்ளார். ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ் ஆகிய 2 இளவரசர்கள் இன்னும் தங்கள் கணக்கையே தொடங்கவில்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உத்தரப்பிரதேசத்தில் 80 இடங்களில் பாஜக வெற்றி பெறுகிறது. இந்த தேர்தல் பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேறவும் நாட்டை பாதுகாப்பாகவும் வளமாகவும் மாற்றுவதற்கும் நடக்கும் தேர்தலாகும். கரசேவகர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கும் ராமர் கோயில் கட்டியவர்களுக்கும் இடையேயான தேர்தலாகும். யாதவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறுகிறது சமாஜ்வாதி கட்சி. முலாயம் சிங் முதல்வரானார், பின்னர் அவரது மகன் முதல்வரானார். முலாயம் சிங் யாதவின் மறைவிற்கு பிறகு மருமகள் எம்பி ஆனார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இம்முறை அகிலேஷ் யாதவ் கன்னோஜ் தொகுதியிலும், டிம்பிள் யாதவ் மெயின்புரி தொகுதியிலும், அக்ஷய் யாதவ் ஃபிரோசாபாத் தொகுதியிலும், ஆதித்யா யாதவ் பூட்டான் தொகுதியிலும், தர்மேந்திர யாதவ் அசம்கர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். நான் அகிலேஷ் யாதவிடம் கேட்க விரும்புகிறேன், உங்கள் குடும்பத்திற்கு வெளியே யாதவர்களை நீங்கள் காணவில்லையா? அவர்கள் யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. இந்த குடும்ப கட்சிகளை முடித்துவிட்டு பிரதமர் மோடியின் தலைமையில் மெயின்புரியில் தாமரை மலர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தாமரையை மலரச் செய்து குடும்ப அரசியலை விரட்டி அடிப்போம். பிற்படுத்தப்பட்டோர் என்ற பெயரில் ராகுல் பொய்களை பரப்பி வருகிறார். பாஜக 400 இடங்களில் வெற்றி பெற்றால் நாட்டிலேயே இடஒதுக்கீட்டை அகற்றிவிடும் என்று அவர் கூறுகிறார். நாங்கள் அறுதி பெரும்பான்மையுடன் 2 முறை ஆட்சி செய்தோம் என்பது அவருக்கு புரியவில்லையா என்னவென்பது தெரியவில்லை. நரேந்திர மோடி இடஒதுக்கீட்டை ஆதரிப்பவர். SC, ST மற்றும் OBC இடஒதுக்கீடுகளை பாஜக அகற்றாது, வேறு யாரையும் அகற்றவும் விடமாட்டோம் என்று இன்று மோடி கேரண்டி தருகிறேன் என்று அமித் ஷா பேசியுள்ளார்.